எனக்கு ஆதார் கார்டை மட்டுமே வச்சு கிட்டத்தட்ட 1,04,000 ரூபா லோன் அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. எப்படி நீங்கள் பேன் கார்டும் வேணும்னு கேட்டிருந்தீங்களே, எப்படி உங்களுக்கு மட்டும் ஆதார் கார்டை மட்டுமே வச்சு கொடுத்துருப்பாங்க அப்படின்ற உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்கம் ப்ரூஃப் எதுவுமே இல்லாமலே எனக்கு லோன் அப்படின்றது வந்துட்டு 1,04,000 ரூபா கொடுத்துருந்தாங்க. அந்த லோன் எந்த கேட்டகரியில் கொடுத்துருந்தாங்க, எவ்வளவு கொடுத்துருந்தாங்க, என்னென்ன டாக்குமெண்ட் நான் கொடுத்தேன், உண்மையாலுமே வந்துட்டு என்கிட்ட பேன் கார்டு வாங்கலையா அப்படின்ற எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். இந்த லோனை நம்ம எங்கே போய் எடுக்கிறது, இதில் என்னென்ன கேட்டகரி லோன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ற எல்லாவற்றையுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர், ரொம்ப வருடமாச்சு அவரை நான் பார்த்து. திடீர்னு ஒரு நாள் அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு அமையுது. அப்போ அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கேன். எனக்கு ஒரு கால் வருது அவருக்கு. உடனே அந்த காலை எடுத்து, சார் ஒரு 2 நாள் டைம் கொடுங்க சார், நான் கட்டிடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ நான் யோசிச்சேன், ஏன் என்னப்பா ஆச்சு இவ்வளோ இதுவாக கேட்டுட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொன்னார், எப்பா இந்த ஒரு ஆப்பில் போய்ட்டு ட்ரை பண்ணி கடனை வாங்கிவிட்டேன், அது வேற பெரிய தலைவலியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏன் என்னாச்சுன்னு கேட்டதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, இது போல் அப்ளிகேஷன் வந்துட்டு இருக்குன்றது அவர் ப்ளே ஸ்டோரில் இருக்கிறது யாருக்கும் தெரியாமல் இருக்குது. ப்ளே ஸ்டோரில் போய் அவர் பார்த்துருக்காரு. சரி, நமக்கு இவங்க எவ்வளோ கொடுப்பாங்க, நம்ம சிபில் ஸ்கோர் எவ்வளோ எலிஜிபிலிட்டி வரும் அப்படின்ற ஒரு க்யூரியாசிட்டியில் என்ன பண்ணிட்டாருன்னா போய் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாரு. இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி டீட்டெயிலெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவருக்கு 3.5 லட்ச ரூபா அவருக்கு லிமிட் அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. 3.5 லட்ச ரூபா லிமிட் கொடுத்ததுனால இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, தாங்க முடியல ஆசை, 3.5 லட்ச ரூபாய்க்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு போயிட்டு 2.75 லட்ச ரூபாய்க்கு பைக் எடுத்துட்டு இருக்கிறாரு ராயல். அப்போ 2.75 பைக் எடுத்துட்டு மீதி காசை வந்துட்டு எல்லாம் ஜாலியாக பைக் எடுத்து அவுட்டிங் போகிறது இங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு டோட்டலாக 3.5 லட்ச ரூபாயும் காலி பண்ணி விட்டாருங்க. இப்போ பைக்குன்னா வட்டி கம்மி, இதுக்கு வட்டி அதிகம். இப்போ என்னாச்சுன்னா, இவருடைய வாழ்க்கை வர்ற சம்பளம், வீட்டில் எந்த கடனும் இல்லை, நார்மலாக ஸ்மூத்தாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்னாச்சுன்னா இது ஒரு பேர்டன் வந்துருச்சு. அதாவது கியூரியாசிட்டிக்காக நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க இதில் அப்படின்றது நல்லாவே தெரிய வருது. அதனால தயவு செய்து தேவைகளுக்காக மட்டும் லோன் எடுங்க. தேவைகள் இல்லாமல் நீங்கள் போய் கியூரியாசிட்டிக்கு செக் பண்ணி பார்க்குறேன், அந்த மாதிரி பார்க்குறேன், இந்த மாதிரி பார்க்குறேன்னு தயவு செய்து இந்த மாதிரி லோனை போய் ட்ரை பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரி, இப்போ முதல்ல நம்ம எந்த லோனு எந்த கேட்டகரியை பற்றி பேசுகிறோம் அப்படின்னீங்கன்னா, L&T Finance private limited அப்படின்ற ஒரு கம்பெனியை பற்றி தாங்க பார்க்குறோம். அதாவது பிளானட் அப்படின்னு வருது பார்த்தீங்களா, அதை தான் பிளான்ட் அப்படின்ற நான். சரி, ஓகே, இதை தான் நம்ம பார்க்குறோம். இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இதில் வந்துட்டு நிறையா கம்பெனிஸ் அப்படின்றது இவங்க டைப் அப்படின்றது வச்சுருக்கிறாங்க. அண்ட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதில் ஃபைனான்ஸ் கம்பெனி கூட டைப் வச்சுருக்காங்க. அண்ட் அதே போல் கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயும் வந்துட்டு இந்த அப்ளிகேஷனை வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு personal loan, bike loan, consumer loan, இது மாதிரியான லோன்ஸு, லோன் ப்ராடக்ட் இந்த மாதிரிலாம் வந்துட்டு இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இதில் நான் என்னுடைய அனுபவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பைக் லோன் இதில் நான் வாங்கியிருந்தேன். அப்போ கேஒய்சி டாக்குமெண்ட்டு பேசிக் மட்டுமே வச்சு எனக்கு கொடுத்தது என்னன்னா, முதல்ல ஆதார் கார்டை வாங்கி தான் என்னோட லிமிட்டை செக் பண்ணுவாங்க. அந்த லிமிட்டை செக் பண்ணதில் தான் 1,04,000 ரூபா எனக்கு லிமிட் அப்படின்றது வந்தது. பேன் கார்டில் வந்துட்டு எனக்கு இது ஆல்ரெடி வந்துட்டு கனரா பேங்க் டிஃபால்ட் அப்படின்றது போயிட்டு இருந்துச்சு. அப்போ எனக்கு இதில் 1,04,000 ரூபா எனக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்றது கொடுத்தாங்க. அப்போ நான் கேட்கக்குள்ள அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஆதார் கார்டு தான் செக் பண்ணுவோம், ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் நம்ம லோன் கொடுப்போம். முதல்ல எப்படி போயிட்டு இருந்துச்சு ஆதார் கார்டை பேஸ் பண்ணி, அந்த மாதிரி தான் இப்போ எல்லாமே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய பேன் கார்டை வாங்கி அதில் நாங்கள் உங்களுக்கு தான் பணம் தரோம் அப்படின்றத ரிஜிஸ்டர் பண்ணிவிடுவோம். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இதில் பேன் கார்டு சிபில் ரிப்போர்ட்டிங் நடக்கும். அடுத்த தடவை நீங்கள் வரீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு PAN card reporting, PAN card மட்டும் இருந்தாலே போதுமான ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதில் என்னுடைய சிபில் ஸ்கோர் கம்மியாக இருந்தாலும் என்னை வந்துட்டு நார்மலாக சிபிலை செக் பண்ணிவிட்டு, சிபில் செக் பண்ணல, டேரெக்டாக இவங்க லிமிட் அப்படின்னு 1.4 lakhs, sorry 1,04,000 ரூபா அப்படின்றது பைக் லோனுக்காக எனக்கு சாங்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதில் எந்தவித இன்கம் ப்ரூஃப் அப்படின்றது வந்துட்டு என்கிட்ட வாங்கவே கிடையாது. இது ஷோர். ஏன்னா இன்கம் ப்ரூஃப் எதுவுமே நான் கொடுக்கவும் கிடையாது. கேன்சல் செக்லிப் மட்டும்தான் நான் கொடுத்தேன் நான், அதுவும் இதுக்காக மட்டும்தான். ஸோ இதில் மற்றபடி வேறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நான் எங்கே எடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேரெக்டாக நான் பைக்கோட இது இருக்குது பார்த்தீங்கன்னா, டீலர் இருக்காங்கல்ல, அவங்க மூலியமாக தான் இதை நான் போய் எடுத்தேன் நான். இப்போ எதுக்குப்பா அதை கொண்டு வந்து என்கிட்ட நுழைக்கிற அப்படின்ற உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாங்க. அதாவது நம்ம பைக் லோனுக்கும் பர்சனல் லோனுக்கும் டாக்குமெண்ட் என்ன டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த கேள்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பைக் லோன் அப்படின்றது இன்கம் ப்ரூஃப் இல்லாமல் வாங்கிட்டேன். ஆனால் பர்சனல் லோன் இப்படி வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் பைக் லோன் வாங்கிட்டேன், பைக் லோன் கட்டலைன்னா பைக்கு தூக்கிடுவாங்க, அது வேறு விஷயம். பட் பர்சனல் லோன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் என்னன்னா, அன்செக்யூர் லோனுன்னு சொல்லுவாங்க. பணமாக கொடுக்குறாங்க, நீங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட்டை வச்சு தான். அதனால தான் பர்சனல் லோனில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்துட்டு உங்கள்கிட்ட கேட்பாங்க, டாக்குமெண்ட் இதெல்லாம் கொடுக்கணும் அதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் பைக் லோன் அப்படின்றது ஒரு செக்யூரான லோன். இது நம்ம வந்துட்டு கேரண்டர் அப்படின்றது வந்துட்டு ஒரு அடமான பத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. அவங்க நம்மளை நம்பி ஒன்றும் கொடுக்கல, நம்ம பைக்கை நம்பி தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதனால இன்கம் ப்ரூஃப் இதுக்கு தேவை கிடையாது. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தாலே, ஒரு நார்மலாக இருந்தாலே போதுமான ஒன்று தான். அப்போ பர்சனல் லோனுக்கு ஜென்ரலாக இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பார்த்துடலாம். பர்சனல் லோன் பேன் கார்டு ரொம்ப முக்கியம், ஆதார் கார்டு அதை விட ரொம்ப முக்கியம், பேங்க் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பாக ரிஜிஸ்டரில் கேட்பாங்க.
3 to 6 month அப்படின்றது கேட்பாங்க. ஏன்னா இவங்க பெரிய லோன் கூட உங்களுக்கு கொடுப்பாங்க. சேலரி ஸ்லிப் 3 மந்த்துக்கானது. உங்களுடைய லோன் அமௌண்ட் அதிகமாக வரணும்னா உங்களுடைய இன்கம் ப்ரூஃபும் உங்களுடைய வந்துட்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டாக இருக்கணும். சிபில் ஸ்கோர்லாம் செகண்டரி தான். அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன், நீங்கள் ஒருவேளை செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கிறீங்கன்னா income tax return ITR file பண்ணியிருந்தீங்கன்னா அது கொடுக்கலாம். அப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப், நம்ம இபி பில்லு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இபி பில்லு இல்லை கேஸ் பில்லு இந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். எம்ப்ளாய்மெண்ட் ப்ரூஃப், கம்பெனியோட ஐடி கார்டு, இது இருந்தாலே போதும், உங்களுக்கு லோன் அப்படின்றது சாங்ஷன் ஆகிடும். உங்களுக்கு லோன் அப்ரூவ்ட் ஆக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, இதை நான் எப்படி போய் அப்ளை பண்ணுறது? நீங்கள் எந்த லோன் எடுத்தாலும் சரிங்க, சட்டப்பூர்வமாக இருக்கணும். அது வந்துட்டு எல்என்டி ஃபைனான்ஸாக இருக்கட்டும், இல்லை எந்த ஃபைனான்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதன்படி கரெக்டாக போகணும். ஸோ இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, ஜஸ்ட் இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே இது ஒரு பேஜ் அப்படின்றது லோடிங் ஆகும். இந்த பேஜுக்குள்ளே போய் தான் நீங்கள் லோன் அப்படின்றது அப்ளை பண்ணலாம். இங்கே பாருங்கள், so bike loan, personal loan இவங்களே காட்டுறாங்க பாருங்கள். 100% digital, 2 wheeler loan. So இது வந்து 100% டிஜிட்டல் போடல. ஹோம் லோனு இதுவும் 100% டிஜிட்டல் போடல. ஸோ ஆனால் வந்துட்டு இவங்க உமனுக்கான லோனும் கொடுத்துருக்காங்க, அது வந்துட்டு இதிலே போட்டிருக்காங்க. மற்ற இது எல்லாமே, அதாவது உங்களுக்கு பர்சனல் லோனை தவிர மற்ற எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆஃப்லைன்லேயும் சில வேலைகள் நடக்கும் அப்படின்றத நம்மளால் வந்துட்டு இதன் மூலியமாக தெரிஞ்சுக்க முடியுது. சரி, ஓகே, இந்த மாதிரி அஃபிஷியல்குள்ளே தான் போய் பார்க்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா லோன் எலிஜிபிலிட்டி அப்படின்றத பார்த்து document requirement, interest rating, repayment terms and கண்டிஷனை பார்க்கணும். அதுக்கப்புறம் ப்ரைவசி பாலிசி, அப்புறமேட்டுக்கு வந்துட்டு இதில் வேறு என்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நீங்கள் இந்த மாதிரி அப்ளிகேஷனில் லோன் எடுக்கிறதுக்காக உள்ளே போகணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி, வெப்சைட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவங்க ஃபேக்காக போலியானவங்கள யார் என்ன அப்படின்றத டெவலப்பரோட டீட்டெயிலை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். டெவலப்பரோட டீட்டெயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்துட்டு எடுக்கலாம். அதை போய் நீங்கள் வந்து தேடி பார்க்கணுன்னு இல்லை, அவங்களே வந்துட்டு ஓப்பன் சோர்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓப்பன் சோர்ஸ்னால் அதை யார் வேணால் பார்க்கலாம். இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா டெவலப்பரோட டீட்டெயில் அப்படின்றது, அதை நான் வந்து ஒரு சில இது வந்துட்டு ஓப்பன் சோர்ஸ் இல்லை அப்படின்னா அதை நான் சொல்லவே கூடாது. ஸோ இங்கே பாருங்க, ஓப்பன் சோர்ஸில் அட்ரஸ் டீட்டெயிலு, மொபைல் நம்பரு, அப்புறம் மெயில் ஐடி, இதெல்லாமே வந்துட்டு இதில் இவங்க ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் போய் செக் பண்ணும். ஆப்பிளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நார்மல் வந்துட்டு ஆண்ட்ராய்டாக இருந்தாலும் சரிங்க. இப்படி நீங்கள் செக் பண்ணிட்டு தான் அதுக்குள்ளெல்லாம் லோன்குள்ளேயே போகணும். அதனால் நமக்கு வந்துட்டு லோன் கொடுக்குறாங்க, கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் போய் லோன் எடுக்காமல் அந்த லோன் நமக்கு தேவை அப்படின்ற ஒரு கான்செப்டில் மட்டும் நீங்கள் போய் லோன் அப்படின்றது எடுங்க. இல்லைன்னா தயவு செய்து வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் லோன் எடுத்து சிக்கலில் மாட்டிக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மாட்டினார் பார்த்தீங்களா, அந்த போல். அண்டு முக்கியமானது, இந்த வீடியோவை இது பண்ணி நீங்கள் வந்து இன்கம் ப்ரூஃப் இல்லாமல் கிடைக்குமோ அப்படின்ற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிட முடியாது. இது ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் பகிர்ந்துக்கிட்டேன். இதில் நீங்கள் உங்களுடைய வந்துட்டு அப்ளிகேஷன், எந்த அப்ளிகேஷன் எடுக்கிறீங்களோ அதெல்லாம் பொறுத்து, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பொறுத்து, அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து, உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரியை பொறுத்து இது எல்லாமே மாறும் கண்டிப்பாக. இது வந்துட்டு ஒரு ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாது. என்னப்பா இங்கே லோன் எடுத்துகிட்டு காசு வேண்டி ப்ரமோஷன் அப்படிலாம் அதெல்லாம் கிடையாது. நான் இப்போ சொன்ன தகவல் உங்களுக்கு இன்டர்நெட்லேயே இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே போயிட்டு இந்த சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை பாருங்கள், இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். 9,000 பேருக்கு மேலே கொடுத்துருக்காங்க. 1 லட்சம் பேருக்கு, 1 லட்சம் பேர் டோட்டல் ரிவ்யூ 1 லட்சத்துக்கு மேலே 9,000 பேருக்கு மேலே சிங்கிள் ஸ்டார் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அது என்ன கொடுத்துருக்காங்க, ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத போய் பார்க்கணும். அண்ட் அதே போல் நீங்கள் வந்துட்டு இதை போய் செக் பண்ணணும், அப்ளிகேஷன் லான்ச் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்றத பார்க்கணும். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய வந்துட்டு விருப்பம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதுக்குள்ளே வந்துட்டு போகணும். நான் ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கடன் வாங்கி சிக்கலில் மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது லோன் சம்மந்தப்பட்ட டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க, கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாத்.